ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம திருவாய்மொழி சந்தை பார்த்துட்டு இருக்கோம். வீடுமின் முத்தவும் பதிகம் உயர்வர உயர்நலம் வீடுமின் முத்தவும் இன்னொரு 3-4 நாள்ல முடிஞ்சிடும் சந்தை. நம்மளுக்கு 12 நாள் சந்தை. அதுல திருவாய்மொழியோட அர்த்தத்தையும் கூட அனுபவிச்சுன்னு வர அன்வயிச்சுன்னு வர கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு முன்னுரை மாதிரி பார்த்தோம் நேத்திக்கு முந்தா நேத்திக்கு பார்த்தோம் நம்ம. இன்னைக்கு வந்து எல்லா தனியனோட ஒரு பிரீஃப் விளக்குரை மாதிரி சிம்பிள் மீனிங் பார்க்கலாம். முதல் தனியன் வந்து பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம் சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யஹம் திராவிட வேதசாகரம். ரொம்ப அழகா நாதமுனிகள் அருளி செய்த தனியன் இது. எல்லா தனியனுமே ஆச்சாரியர்கள் அருளி செய்திருக்கார். இந்த திருவாய்மொழிக்கு அனைத்து தனியன்களுமே ஆச்சாரியர்கள் அருளி செய்திருக்கார். எந்தெந்த தனியன் யார் அருளி செய்திருக்கானோ நம்ம பார்க்கலாம். இது வந்து ஸ்ரீமன் நாதமுனிகள் அருளி செய்தது. எம்பெருமானுடைய பக்தர்களுக்கு, அதாவது நம் போன்ற அடியார்களுக்கு அமுதம் போல இருக்கக்கூடிய, பக்தாமிருதம் சொல்றோம் இல்லையா, அமுதம் போல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்க கூடியதான, எல்லா அர்த்தங்களையும் காட்டக்கூடியதான ஸ்ரீ ஷடகோபர் என்னும் நம்மாழ்வாருடைய திருவாக்கிலே உதித்தான 1000 சாக்கைகளுடைய சாமவேத சாரம். அந்த சாமவேதம் அதன் சாரமானது என்னது? சாந்தோக்கிய உபனிஷதாய் இருக்கும் தமிழ் வேத கடலான திருவாய்மொழியை, தமிழ் வேத கடலான திருவாய்மொழியை நான் வணங்குகின்றேன் அப்படின்னு இந்த முதல் பாசுரத்துல திருவாய்மொழியே நம்ம சேவிச்சுக்கிறோம். யார் பண்ண திருவாய்மொழின்னு அதுல வருது, அது நம்மாழ்வார் பண்ணது. எத்தனை சாக்கைகள்? 1000 சாக்கைகள் கொண்டது சாமவேதத்தின் சாரம் அப்படின்னு திருவாய்மொழியோட சுருக்கியே யாரு பண்ணது, எதற்காக பண்ணியிருக்கா எல்லாமே இதுல அடக்கிடுறார் ஸ்ரீமன் நாதமுனிகள். அடுத்தது என்னது நம்மளோட தனியன்? திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும் மறுவினிய வன்பொருநல் என்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. நன்னா புரியுறது இல்லையா நம்மளுக்கு? நெஞ்சுக்கு உபதேசம் பண்றார். யாரு பண்றார்? ஈஸ்வர முனிகள்.
ஆச்சாரியன். நெஞ்சே அப்படின்னு நெஞ்ச பார்த்து சொல்றார் அவர். திருவழுதி நாடு என்கிற பிராந்தியத்தை நினைத்தும் அதனுள் இருக்கக்கூடிய அழகிய திருக்குருகூர் என்ன திவ்ய தேசத்தை நினைத்தும் அனைவரும் விரும்பும்படி இனிமையாய் இருக்கும் தாமிரபரணி ஆத்தை நினைத்தும், திருக்குருகூர்ல இருக்கிற தாமிரபரணி ஆத்தை நினைச்சுக்க சொல்றார். பொருந்திய வேதங்களை அந்தாதி கிரமத்தில் திருவாய்மொழியை பாடின ஆழ்வாரின் இரண்டு திருவடிகளுக்கு எப்பொழுதும் தெளிவுடன் சிந்திப்பாயாக அப்படின்னு சொல்றார். ஃபர்ஸ்ட் திருவாய்மொழிய சேவிச்சுட்டார் நாதமுனிகள். இங்க ஈஸ்வர முனிகள் வந்து நம்மாழ்வாரோட திருவடிகளை சேவிச்சுக்கிறார். அது ரெண்டாம் தனியன். அடுத்தது மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை ஷடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து. ரொம்ப அதிசயமான தனியன். ஆச்சாரியன் வந்து நம்ம சொட்டை நம்பிகள் சுவாமி வந்து அருள் பண்ணியிருக்கார். என்ன சொல்றார்? என்னுடைய மனத்தாலும் வாக்காலும் வள்ளல் தன்மையுடைய திருக்குருகூர்ல அமைந்திருக்கிற கோஷ்டிகளில் இருப்பவரை தவிர மற்றவர்களை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். அந்த திருக்குருகூர்ல இருக்கிற கோஷ்டி, வைஷ்ணவ கோஷ்டியை தவிர நான் யாரையும் வணங்க மாட்டேன். எம்பெருமானுடைய மிக பிரியமான பெரியவருமான அடியவர் யாரு? நம்மாழ்வார் என்னுடைய சுவாமியாக இருக்கிறார். அவருடைய திருவடிகளை பற்றுக்கோலாக பத்தி இருப்பதனாலே தனத்தாலே, எந்த தனம் இங்க சொல்றா? கைங்கரிய ஸ்ரீ என்கிற கைங்கரிய செல்வம், அதுல வந்து எனக்கு கொஞ்சம் கூட குறைவில்லை அப்படின்னு சொட்டை நம்பிகள் அருளி செயல் பண்ணியிருக்காரு. என்னன்னாக்கா இந்த ஃபர்ஸ்ட் இதுல வந்து நம்ம திருவாய்மொழிய சேவிச்சுட்டோம். அடுத்த இதுல திருவாய்மொழிய பாடின நம்ம நம்மாழ்வார சேவிச்சுட்டோம். அடுத்தது இதெல்லாம் பண்ணா என்ன கிடைக்கும்? நான் நம்மாழ்வார் திருவடிகளையே பத்தின்னு இருக்கேன், அதனால என்னோட கைங்கரிய ஸ்ரீ என்னும் அந்த கைங்கரிய செல்வத்துக்கு கொஞ்சம் கூட குறைவில்லை அப்படின்னு சேவிக்கிறார். அடுத்த தனியன், இதோ ரொம்ப அதிசயமான தனியன். ஏ இந்த பெரும் கீர்த்தி ராமானுஜ முனிதன் வா இந்த மலர்பாதம் வணங்குகின்றேன் ஆ இந்த பெரும் சீரா சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற. வந்து சுவாமி அனந்தாழ்வான் எழுதின தனியன்.
குற்றமில்லாத சிறந்த குணங்களால் நிறைந்து இருப்பவரான நம்மாழ்வார். குற்றமில்லாத குணங்களால், நம்ம எம்பெருமானதான் அப்படி வர்ணிப்போம். இங்க வந்து குற்றமில்லாத சிறந்த குணங்களால் நிறைந்து இருப்பவரான நம்மாழ்வார் அவர் அருளி செய்த நேர்மை மிகுந்த தமிழ் வேதமான திருவாய்மொழி, நேர்மை மிகுந்த தமிழ் வேதமான திருவாய்மொழி, அதை தாங்கிக் கொள்ளும் சக்தி கொண்டதால் வேறு ஒரு விஷயத்தில் செல்லாத நெஞ்சை அடைவதற்காக தகுதியான பொருத்தமான பெரிய புகழையுடைய யார் இது மூணும்? தகுதியான பொருத்தமான பொருந்திய பெரிய புகழையுடைய எம்பெருமானார் பகவத் ராமானுஜர் அவருடைய பொருத்தமான திருவடிகளில் வணங்குகின்றேன் அப்படின்னு நம்ம உடையவரை சேவிக்கிறார். உடையவர் திருவடிக்கு சேவிக்கிறார். வேற யார் அனந்தாழ்வான் சேவிப்பார் இல்லையா? உடையவரோட தீர்க்கமான சிஷ்யர் அனந்தாழ்வான். திருமலை மலையில போய் புஷ்ப கைங்கரியம் பண்ணியிருந்தார் இல்லையா அனந்தாழ்வான் சுவாமி, அவர்தான் அவ்வளவு அழகா எம்பெருமானாருக்கு சேவை சேவிச்சுக்கிறார், எம்பெருமானார் சேவை சாதிக்கிறார் அப்படின்னு இந்த தனியன் சொல்ற. அடுத்த தனியன், வான் திகழும் சோலை மதில் அரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன். இந்த தனியனும் அடுத்த தனியன் ரெண்டுமே பட்டர் எழுதின தனியர் தான். தனியன் தான் நம்ம பராசர பட்டர் சுவாமி. முன்னாடி எம்பெருமானார அனந்தாழ்வான் சேவிச்சுட்டாரு இல்லையா? இப்போ அடுத்தது அங்க சங்கதி வரணுமே, ஒரு ஒண்ணுத்துக்கும் ஒரு சங்கதி வருது இல்லையா? இதுல வந்து ஆகாசத்தின் வளர்ந்திருக்கும் மலர்களை உடைய சோலைகளையும் 7 மதில் சுற்றுகளையும் உடைய திருவரங்கத்தில் சைனித்திருக்கும் பெரிய பெருமாளின் திருக்கல்யாண குணங்களின் விஷயமாக அமைந்திருக்கும் தமிழ் வேதமான 1000 பாசுரங்களும் முதலிலே பெற்று எடுத்த தாய் சடகோபன், அது நம்மாழ்வார். ஈன்ன முதல் தாய் சடகோபன், மிடுக்குடனே அதனை வளர்த்த அந்த அதன் நன்மையை பார்க்கும் இரண்டாம் தாய் வந்து நம்ம எம்பெருமானார் சுவாமி ராமானுஜர் என்று திருவாய்மொழி முழுக்க பெரிய பெருமாளுக்கே உரித்தானது அப்படின்னு இந்த தனியனை பட்டர் அருளி செய்றார். அடுத்த தனியன் அது ஏன்னு நம்மளுக்கு புரிய வரும். இதோட தனியன்கள்ல தலை கட்டுறார். இதுக்கப்புறம் நம்ம பாசுரம் தான் சேவிக்க ஆரம்பிக்கிறோம். மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழின் இசை வேதத்தியல். ஆஹா, ஆழ்வார் திருநகரியிலே இருப்பவர்களுக்கு தலைவரான நம்மாழ்வார் அருளி செய்த வீணையின் இசை போன்ற திருவாய்மொழி பாசுரங்கள் அர்த்த என்ன குறிக்கிறது அப்படின்னா, திருவாய்மொழி பாசுரங்கள் ஒண்ணு ஒண்ணும் அர்த்த பஞ்சகத்தை காமிச்சு கொடுக்கறது தான் திருவாய்மொழி அனைத்தும். அதுதான் முன்னாடி இருந்த தனியன்ல பட்டர் அருளி பண்றாரு. அதுல என்னென்ன காமிக்கிறது? மிகவும் உயர்ந்தவனான யாரு? எம்பெருமான். அர்த்த பஞ்சகம்னா என்ன? 5 விஷயம் சொல்லணும் இல்லையா? ஒண்ணு, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஸ்ரீமன் நாராயணனுடைய தன்மையையும், யார் இந்த ஸ்ரீமன் நாராயணன் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்பதானே அவனை போய் பத்த முடியும் நம்ம. அடுத்தது நித்தியமாக இருக்கும் ஜீவாத்மாவின் தன்மையும், நம்மளுக்குள்ள இருக்கிற ஜீவாத்மா எப்பவுமே நித்தியம், அது நித்தியம்னு தெரிஞ்சுக்கணும். அதோட குணங்கள் என்னன்னு தன்மை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஸ்வரூபத்துக்கு சேர்ந்த உபாயத்தின் தன்மையையும், எந்த உபாயத்தை தேடணும் நம்ம? எம்பெருமான் தான் உபாயம், எம்பெருமான் அவனோட திருவடியே தான் உபயமும் நம்மளுக்கு. அந்த ஸ்வரூபம் என்ன நம்மளோடது, அதோட உபாயத்தின் தன்மையை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது அந்த எம்பெருமானை அடைந்து அனுபவிக்கும் நிலைக்கு விரோதியாய் சேர்ந்திருக்கும் முன்னை வினைகள் தன்மையையும் தெரிந்து கொள்ளணும் நம்ம. எது நம்மளுக்கு இடையூறா வருது இதுக்கு நடுவுல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், ஆப்ஸ்டிகல்ஸ். அடுத்தது வாழ்ச்சி ஆகிற உயர்ந்த புருஷார்த்தத்தின் தன்மையையும் இந்த பாசுரங்கள் விளக்கி கூறும் அப்படின்னு பட்டர் சாதிக்கிறார். எது வாழ்ச்சி? இப்ப எம்பெருமான் திருவடிகளை பத்திண்டு ஆச்சாரியன் திருவடிகளை பத்திண்டு பரமபதம் அடையிறதுதான் வாழ்ச்சி. அதுதான் வந்து உயர்ந்த புருஷார்த்தம். சோ இந்த அஞ்சையும் அர்த்த பஞ்சகத்தின் ஞானத்தை திருவாய்மொழி கத்துண்டோம்னா கம்ப்ளீட்டா அர்த்த பஞ்சகமே அதுல அடங்கியிருக்கு அப்படின்னு பட்டர் சாதிக்கிறார். இதோட தனியன்களோட சுருக்க எளிய விளக்குவரை முடியறது. நாளையிலேருந்து நம்ம வந்து ஒரு ஒரு பாசுரமா அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.